chinnamarumagal Savitri இங்கே தாமரை சொன்ன மாதிரி தாமரை இப்போவா நம்ம போகலாம் அப்படின்னு கிளம்பி நேராக வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே பார்த்தா அப்போ தமிழ்ச்செல்விக்கு வயிற்றில் வளர குழந்தைக்காக சேது சந்தன தொட்டில் ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்காரு. அதை பார்த்து வீட்டில் இருக்கிற எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. ஆனால் தமிழ்ச்செல்விக்கு மட்டும் உள்ளுக்குள்ளே சின்ன வருத்தம் இருக்குது. நாம் உண்மையாலுமே கர்ப்பமாக இருக்கமா இல்லையா? அன்னைக்கு மாமா காட்டுக்குள்ளே போய் அந்த மந்திர பூவை பறிச்சுட்டு வந்து சாமிக்கு விளக்கேற்றும் போது விளக்கு எரிஞ்சுது. அந்த மாதிரி விளக்கு எரிஞ்சுதுன்னா கண்டிப்பாக நான் கர்ப்பமாக இருக்கேன், அதோட எனக்கு பெண் குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது அந்த ஊர் ஐதீகம். அப்போது நான் உண்மையாக கர்ப்பமாக இருக்கேனா? ஆனால் முன்னாடி டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு நான் கர்ப்பமாக இல்லைன்னு சொன்னாங்க. இப்போது நான் கர்ப்பமாக இருக்கேனா இல்லையா? இந்த வீட்டில் இருக்க எல்லாருமே நான் கர்ப்பமாக இருக்கேன்னு நினச்சி என்னை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. இப்போ போய் நான் மாசமாலாம் இல்லை, எங்கள் அம்மா பொய் சொன்னாங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்க நிம்மதி எல்லாமே கெட்டு போயிடும். இப்போ நான் என்ன தான் பண்ணுறது, எனக்கு ஒரு வழியை காட்டு ஆண்டவா அப்படின்னு தமிழ்ச்செல்வி கொஞ்சம் சோகமாக தான் நிற்கிறாங்க. அப்பன்னு பார்த்து யார் உள்ள வெளில வாங்க எல்லாம் அப்படின்னு சவுண்டு மட்டும் கேட்குது. ராஜாங்க ஒன்னே கருப்பு யாருன்னு பாரு வெளியே அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தா ஊர்க்காரங்க, அதாவது அன்னைக்கு சேதுவும் தாமரையும் ஒன்றா கட்டில படுத்திருந்தப்போ பார்த்தாங்க இல்லையா, அந்த ஊர் பெரியவங்க ராஜாங்க சித்தப்பா இவங்கெல்லாம் அவங்க எல்லாமே வந்து நிற்கிறாங்க. அவங்க கூட நம்ம சாவித்திரி நிற்கிறாங்க, தாமரை நிற்கிறாங்க. அதை பார்த்த கருப்பு உடனே உள்ளே போயிட்டு, ஐயா இது மாதிரி சாவித்திரி அம்மா தாமரை அப்புறம் நம்ம ஊர் பெரியவங்களாம் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்ல, அவ எதுக்கு இங்கே வந்தா, அதுவும் ஊர் பெரியவங்களை அழைச்சிக்கிட்டு அப்படின்னு ராஜாங்கம் கோவப்பட உடனே அப்பத்தான், ஐயா ராஜாங்கம் கோவப்படாதையா, அவ ஏதாவது பிரச்சனை பண்ணதையா வந்திருப்பா, நீ கோவப்பட்டு அவள் பிரச்சனையை பெருசாக்குவா, நீ கொஞ்சம் நிதானமாக பேசியா, நீ நிதானமாக பேசினாதான் இதுக்கு ஒரு முடிவு கட்ட முடியும், அவள் எப்படியும் ஒரு திட்டத்தோட தான் வந்திருப்பா, என்னன்னு பாரியா அப்படின்னு சொல்ல ராஜாங்கம் வெளியே வராங்க. சேது, தமிழ்ச்செல்வி, மலர், ஈஸ்வரின்னு எல்லாம் வெளியே வராங்க. சித்ரா அப்போ, அம்மா இப்போ என்னம்மா அதுக்குள்ளேயே வந்திருக்கா, இப்போ என்ன திட்டத்தில் வந்திருக்கான்னு தெரியலையே. வா சித்ரா, எதாக இருந்தால் என்ன, நாமளும் பார்ப்போம், கண்டிப்பாக அவள் ஒரு முடிவோடு தான் வந்திருப்பா, ஏன்னா அவ்வளோ சீக்கிரம்லாம் அவள் அமைதியாக இருக்க மாட்டா, எனக்கு தெரியும், வா பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு இங்கே ஈஸ்வரி சித்ரான்னு எல்லாருமே வெளியே போகிறாங்க. போனால் ராஜாங்கம், உனக்கு இப்போ என்ன வேணுங்க, இப்போ எதுக்கு நீங்கள் வந்திருக்க, நீ பண்ண காரியத்துக்கு உன்னைய அன்னைக்கு கண்டதனமாக வெட்டி இதே வீட்டு வாசலில் புதைச்சிருக்கணும், ஏதோ கூட பிறந்துட்டியேன்னு உன்னை மன்னிச்சு விட்டேன், இப்போ எதுக்கு இங்கே வந்திருக்க, அதுவும் ஊருக்காரங்க அழைச்சிக்கிட்டு அப்படின்னு கேட்க, என்னென்ன என்ன பேசுகிற நீ, நீ பேசுறது சரியா, ஒரு பெரிய மனுஷன் மாதிரியா நீ பேசுகிற? என் பொண்ணு அன்னைக்கு போலீஸுக்கு கால் பண்ணி சொன்னான், தப்பு தான் தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லலையே, ஆனால் அதுக்கும் காரணம் நீ தானே, நீ பண்ண பிரச்சனை தான் எல்லாத்துக்கும் காரணமே, நீ பாட்டுக்கு விதையை விதைச்சிடுவ, அப்புறம் அது வளர்ந்து மரமாகி உனக்கே பிரச்சனையாக இருந்துச்சுன்னா நீ வெட்டி போட்டுருவியா, என்ன உளற சாவித்திரி? யாருன்னா உளறா? யார் உளறா? சின்ன வயசுலேருந்து உன் பையனுக்கு தான் என் பொண்ணு, உன் பையனுக்கு தான் என் பொண்ணுன்னு ஆசையை காட்டி வளர்த்த. அவளும் மனசில் தான் மாமா கட்டிக்க போறேன்னு ஆசை ஆசையாக இருந்தான். திருத்திப்புன்னு உன் பையன் வந்து எவ்வளோ ஒருத்தி அவளை கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லுவான். நீ உடனே கல்யாணம் பண்ணிக்கலான்னு சொல்லிடுவ. அப்போது என் பொண்ணு மட்டும் டக்குன்னு மனசை மாற்றிக்கணுமா? அந்த விரக்தியில் அவள் என்ன பண்ணுன்னு தெரியாமல், சின்ன பொண்ணு தெரியாமல் அப்படி ஒரு தப்பு பண்ணி போட்டா. அது தப்பு தான், அதுக்கு நீ நாலு அடி அடி தண்டிக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் அதுக்காக ஒரே முட்டை என்னை வீட்டோடு விரட்டிட்ட. சரி அது ஓகே, என் பொண்ணு பண்ண தப்புக்கு நீ வந்து தண்டனை கொடுத்துட்ட. தப்பெல்லாம் நீ செஞ்சிருவ, ஆனால் லாஸ்ட்டாக என் பொண்ணுக்கு தண்டனை கொடுக்குற, அதையும் நான் ஏற்றுக்கிறேன். உன்னை பொறுத்த வரைக்கும் தப்பு பண்ணவன் தண்டனை அனுபவிச்சாகணும், அதானே உன் எண்ணம். ஓகே, அப்போ உன் பையன் என் பொண்ணு கெடுத்தானே, அதுக்கு என்ன தண்டனை கொடுக்க போகிற? நீ வாக்கு கொடுத்துருக்க, ஞாபகம் இருக்கா? உன் பையனை என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி அந்த தமிழ்ச்செல்வியை இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்புறேன்னு சொன்னேன். ஆனால் உன் வாக்கை நீ காப்பாற்றலையே. அதான் அன்னைக்கு சம்பவத்தை நேரில் பார்த்த பெரியவங்களை அழைச்சி வந்திருக்கேன். இப்போது எனக்கு ஒரு முடிவு தெரிஞ்சே ஆகணும். என் பொண்ணை உன் பையன் கெடுத்தான், அதுக்கு நீ இப்போது என்ன பண்ண போகிற? இப்போ மட்டும் நீ எனக்கு அந்த முடிவை திரும்ப சொல்லலை அப்படின்னா நான் இப்போயே கிளம்பி போலீஸ் ஸ்டேஷன் போவேன். இந்த ஊர் பெரியவங்களையும் அழைச்சிட்டு போவேன். அழைச்சிட்டு போயிட்டு அன்னைக்கு கண்ணால் பார்த்த சாட்சின்னு சொல்லி இவங்க மூலிமா உன் பையன் மேலே கேஸ் போடுவேன் அப்படின்னு சொல்ல சேது ஒன்று, அப்பா இவங்க சொல்கிற நம்பாதீங்கப்பா, எனக்கு இப்பயும் நம்பிக்கை இருக்குது, நான் கண்டிப்பாக தாமரையை எதுவும் பண்ணலை, இதில் ஏதோ சூழ்ச்சி இருக்குப்பா, இவங்க வேணும்னு திட்டம் போட்டு என்னை இப்படி பண்ணுறாங்கப்பா, நீங்கள் நம்பாதீங்கப்பா அப்படின்னு சொல்ல, சி உனக்கெல்லாம் வெக்கமா இல்லை, என் பொண்ணை இப்படி கலங்கப்படுத்திட்டு கொஞ்சம் கூட வாய் கூசாமல் சூழ்ச்சி பண்ணுறாங்கன்னு சொல்றியடா, நீலாம் ஒரு ஆம்பளையாடா அப்படின்னு சாவித்திரி கேட்க, இங்கே தமிழ்ச்செல்வின்னு என்னம்மா என்ன பேசுகிறீங்க, என் புருஷன் கண்டிப்பாக தப்பு பண்ணியிருக்க மாட்டார், அதில் எனக்கு நம்பிக்கை இருக்குது, அப்படி இருக்கும்போது தேவையில்லாம வார்த்தை விடாதீங்க, வாயை மூறி, நீலாம் பேச வந்துட்டியாங்க, நீலாம் பேசவே கூடாது, உனக்கெல்லாம் அவ்வளோ மரியாதை சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்ல, அப்பத்தான் ஒன்று, என்னடி இந்த வீட்டு மருமகாவ, அவளுக்கு இந்த வீட்டில் இருக்கிற பிரச்சனையை பற்றி பேசுறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது, அதோட நீ வந்து பேசுறது அவள் புருஷனை பற்றி, அடுத்தவன் புருஷனை ஆட்டையை போடுறதுக்கு இப்படி அலையிறியடி, உனக்கு வெக்கமா இல்லையா, ஃபஸ்ட்டு நீ வாயை மூடுறி அப்படின்னு அப்பத்தான் சொல்ல, ஏம்மா நீலாம் பெத்த அம்மாவா, பெத்த பொண்ணுடைய வாழ்க்கை இப்படி வீணாக போயிட்டுருக்கு, பேத்திக்கு சப்போர்ட் பண்ணுவேன்னு பார்த்தா எங்கேருந்தோ வந்திருக்கா வீட்டுக்கு ஒருத்தி, அவளுக்கு சப்போர்ட் பண்ணுற, என் பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ண மாட்ற, சி இப்படியாப்பட்ட குடும்பத்தை தான் நான் பிறந்து வளர்ந்தேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது. எனக்கு இப்போ அதான் தேவையில்லை, என் பொண்ணோட வாழ்க்கைக்கு ஒரு முடிவு தேவை. அன்னைக்கு சொன்ன மாதிரி உன் பையனுக்கும் என் பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி வை, இல்லையா நான் இப்பயே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறேன் அப்படின்னு சாவித்திரி சொல்ல, உடனே சேது, அப்பா போலீஸ் ஸ்டேஷன் போனால் போட்டுப்பா, விடுங்கப்பா, எனக்கு நம்பிக்கை இருக்குப்பா, நான் இந்த தப்பு பண்ணவே இல்லை, போலீஸ் வரட்டும், போலீஸ் வந்தால் நான் விசாரிச்சுட்டேன், போலீஸ் விசாரிச்சுட்டு உடனே அரெஸ்ட் பண்ண மாட்டாங்கப்பா, தாமரையவும் என்னையும் அழைச்சிட்டு போய் டெஸ்ட் எடுத்து பார்ப்பாங்க, தாமரை உண்மையாகவே கலங்கப்பட்டிருக்கலான்னு, அப்படி கலங்கப்பட்டிருக்கான்னு ரிப்போர்ட் வரட்டும்பா, மீதி அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்ல, டேய் சேது, தெரியும்டா நீ இப்படிலாம் பேசுவேன்னு எனக்கு தெரியும். அதனால தான் வரும்போதே நேராக ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு நானும் என் பொண்ணும் டெஸ்ட்டு பண்ணி ரிப்போர்ட்டையும் வாங்கிட்டு வந்துட்டோம். இந்த இருக்கு நீ கேட்குற ரிப்போர்ட்டு, என் பொண்ணு கலங்கப்படுத்திருக்கா அப்படிங்கிறதுக்கான ரிப்போர்ட்டு, எத்தனை மணிக்கு என் பொண்ணு கலங்கப்பட்டாங்கிறதுக்கான எல்லா தகவலுமே அந்த ரிப்போர்ட்டில் இருக்குது. அந்த ரிப்போர்ட்டை எடுத்துக்கிட்டு தான் நான் இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கே போக போகிறேன். ஒன்று, இப்போயே எனக்கு ஒரு முடிவை சொல்லுங்கள். எனக்கு இப்போயே என் பொண்ணு கழுத்தில் சேது தாலி கட்டியே ஆகணும். இல்லைனா அவன் சொன்னானே அதே ரிப்போர்ட் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த ஊர் பெரிய மனுஷனை அழைச்சிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்து இன்றைக்கே உன் பையனை அரெஸ்ட் பண்ண வச்சு உன் மான மரியாதையெல்லாம் வாங்கலைன்னு வச்சுக்கேன், நான் உனக்கு தங்கச்சி இல்லை அப்படின்னு சாவித்திரி மிரட்ட இங்கே ராஜாங்கம் எதுவும் பேச முடியாமல் அமைதியாக நிற்கிறாரு. இங்கே சேதுக்கு பயம் அதிகமாகுது. என்ன ரிப்போர்ட் இருக்கா, அப்போ நான் கலங்கப்படுத்திருக்கேனா, இது சத்தியமாக நம்புற மாதிரி இல்லையே அப்படின்னு சேதுக்கு ஒரே குழப்பமாக இருக்குது. இங்கே தமிழ்ச்செல்விக்கும் என்ன பண்ணுன்னு தெரில. என்ன இது, இவங்க என்னென்னமோ சொல்கிறாங்களே, உண்மையாக அப்போ மாமா தாமரையை கலங்கப்படுத்திட்டாரா? இல்லை, இவங்க நம்ப முடியாது, இவங்க சூழ்ச்சிக்காரங்க, கண்டிப்பாக ஏதாவது ஒரு பொய்யான போலி ரிப்போர்ட்டை ரெடி பண்ணி வேணும்னு இங்கே வந்து பிரச்சனை பண்ணுவாங்க. இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம்? மாமா வேற அமைதியாக எதுவும் யோசிக்கிறாரு. மாமா எதுவும் தப்பான முடிவை சொல்லிடுவாரோ, அவர் வேற என்ன சொல்ல போறான்னு தெரியலையே அப்படின்னு இங்கே தமிழ் பயந்து போயிருக்காங்க. சித்ரா ஒன்று, அம்மா என்னம்மா இந்த சாவித்திரி திரும்பவும் வந்து கல்யாணத்தை பற்றி பேசுகிறா, கையில் ரிப்போர்ட்லாம் வச்சுருக்கா, ஒருவேளை பெரியப்பா கோவப்பட்டு சேதுவை கல்யாணம் பண்ணி வச்சிருவாரோ, சேதுவை மட்டும் அந்த தாமரை கல்யாணம் பண்ணிட்டானா திரும்பவும் இந்த சாவித்திரியோட ஆட்டம் ஆரம்பிச்சிருமா, என்னம்மா பண்ணுறது? இரு சித்ரா, உங்கள் பெரியப்பா ஏதோ பயங்கரமாக யோசிக்கிறாரு, யோசிச்சு முடிக்கட்டும், கண்டிப்பாக ஒரு முடிவு சொல்லுவார் அப்படின்னு எல்லாருமே ராஜாங்கத்தை அந்த ஒத்த வார்த்தைக்காக வெயிட் பண்ணுறாங்க. ஸோ ராஜாங்கம் இந்த இடத்துல என்ன பண்ண போகிறாரு? உண்மையிலேயே ராஜாங்கம் டக்குன்னு சாவித்திரியோடைய பிளான் படி தாமரைக்கும் சேதுக்கும் கல்யாணம் நடக்கும்னு சொல்லிட்டாருன்னா திரும்பவும் சாவித்திரி அவங்களுடைய ஆட்டத்தை ஆரம்பிச்சிருவாங்க. இந்த இடத்துல எப்படி தமிழ்ச்செல்வி இப்படியாப்பட்ட ஆபத்துலேருந்து சேதுவை காப்பாற்ற போகிறாங்க? ஸோ கண்டிப்பாக பொறுத்து வந்து பார்க்கலாம்.